கண்ணியமானவர்களே, கையை தூக்கினால் போதும் கேட்டதை அப்படியே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான, இதுவரை யாரும் சொல்லப்படாத ஒரு துஆ ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய திக்ரானது ரொம்ப ஸ்பெஷலான திக்ர். இந்த ஒரு திக்ர் நீங்கள் எங்கு பார்த்தாலும் கிடைக்காது, எங்கு தேடினாலும் கிடைக்காது. இன்னும் யாரும் சொல்லப்படாத ஒரு நம்மினுடைய துஆவை ஒன்று விடாமல் அப்படியே கபூலாக்கக்கூடிய ஒரு திக்ர். அது மட்டுமல்லாமல் எதை கேட்டால் அல்லாஹ் உன்னுடைய அரிசு நடுங்குமோ, அல்லாஹ் அடியார்களுக்கு எப்படியாவது இந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அப்படின்னு யோசிப்பானோ, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்கரை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை எப்படி செய்யணும், இந்த திக்கரை செய்வதனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன? நிறைய நபர்கள் சொல்லிட்டே இருப்பாங்க, துவா கபூலே ஆகுவது கிடையாது, துவா எவ்வளவு கேட்டாலும் அல்லாஹ் தாலா என்னுடைய துவாவை கபூல் ஆக்குவதே கிடையாது, நான் துவா கேட்குறதே விட்டுட்டேன், நான் எதுக்கு அல்லாட்ட போய் கேட்கணும், கேட்டாலே எனக்கு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நிராசை அடைஞ்சவர்கள் இன்றைக்கு நிறைய நபர்கள் நம்ம பார்க்குறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அல்லாட்ட நம்ம கையை தூக்கி துவா கூட கேட்க தேவையில்ல, நம்ம யோசித்தால் நினைத்தால் போதும், அந்த தேவையை அல்லாஹ் தாலா நமக்கு அப்படியே நிறைவேற்றி தருவான். நம்ம எதை யோசித்தாலும், உதாரணத்திற்கு இப்போ கார் வேண்டும், அல்லது வீடு வேண்டும், அல்லது செல்வம் வேண்டும், அல்லது உடல் ஆரோக்கியம் வேண்டும், இப்படி எது கேட்டாலும் அல்லாஹ் தாலா அப்படியே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு திக்ரை தான் நாம் இந்த ஒரு காணொலியில் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும்? இந்த ஒரு திக்கர் கொஞ்சம் ஓதுவதற்கு சிரமமாக தான் இருக்கும். சிரமப்பட்டு எதை நம்ம செய்கிறோமோ அதற்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைத்தே தீரும். அந்த அடிப்படையில் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பீங்கல்ல, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நம்ம ஏதாவது ஒரு தேவைகளை அல்லாட்ட கேட்போம். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின், வக்து தொழுகைக்கு பின் தொழுது முடித்த பிறகு இந்த துவாவை ஒரே ஒரு முறை அல்லாட்ட ஓதிட்டு நீங்கள் அல்லாட்ட உங்களுடைய துவாவை கேளுங்க. அந்த திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதாவிட்டாலும் இதை ஓதுவதை நீங்கள் கேட்டால் போதும், அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை இன்ஷா அல்லாஹ் கபூலாக்கி தருவான். முதலாவதாக அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பஹக்கி அப்படின்னு ஓதிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஹுர்மதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி ஃபலலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி அல்மதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி ஜலாலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி ஜமாலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி கமாலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி ஹைபத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி மன்சிலத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி மலக்கூத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி ஜபருத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வ கிப்ரியாஇ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி சனாஇ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வபி பஹாஇ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வபி கராமத் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வபி சுல்தானி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வபி பரக்கத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வபி இஸ்ஸத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வபி கூவத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வபி குதுரத்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதில் இருக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹினுடைய சிறப்பு தான். அல்லாஹினுடைய ஃபலுல், அல்லாஹினுடைய வல்லமை, இது எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி அல்லாஹ் உன்னை கொண்டு நான் அழைக்கிறேன், உன்னை கொண்டு அழைக்கிறேன். அல்லாஹ் தாலாவை நம்ம எப்படி புகழுகிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா நமக்கு பதில் தருவான். இப்போ ஒரு ரெண்டு வார்த்தைகளை கொண்டு நம்ம புகழ்ந்தோம் அப்படின்னாலே அல்லாஹ் தாலா நமக்கு பதில் தர ஆரம்பிச்சிருவான். இதில் நம்ம ஏகப்பட்ட வார்த்தைகளை, அல்லாஹ்விற்கு பிடித்தமான வார்த்தைகளை கொண்டு நம்ம அல்லாஹ்ட்ட புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். உதாரணத்திற்கு வபி ஃபலுலி, யா அல்லாஹ் உன்னுடைய சிறப்பை கொண்டு நான் இதை ஆரம்பிக்கிறேன், யா அல்லாஹ் உன்னுடைய அழகை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன், யா அல்லாஹ் உன்னுடைய பரிபூர்ணத்தை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன், யா அல்லாஹ் உன்னுடைய அன்பளிப்பை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன், யா அல்லாஹ் உன்னுடைய வீட்டை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன், இப்படின்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் நிறைய இடம் பெற்றிருக்கு. அந்த ஒரு அடிப்படையில் நம்ம இதை ஓதிட்டு அல்லாஹ்ட்ட நம்ம கரத்தை தூக்குனா போதும், நம்மளுடைய தேவைகள் ஒன்று கூட மிச்சம் இருக்காது. அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவதும் நம்மளுடைய துவா அனைத்தையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தந்துடுவான். கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் உங்கள்கிட்ட துவா கபூல் ஆகலை, தேவை நிறைவேறலை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஒரு காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் இந்த ஒரு திக்ரை ஓதி அல்லாஹ்ட்ட உங்களுடைய துவாக்களை கேளுங்க. அந்த துவாவில் நம்மையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ஒரு காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.